அனைவருக்கும் வணக்கம். நாட்டு பன்னீர்ரோஜா வந்துருச்சுங்க. சொல்லியிருந்த பக்கம் ஒரு ஐம்பது செடி நேற்று கொடுத்தாங்க, போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குது. இப்போ இப்போதைக்கு இது ஐம்பது தான் இருக்குதுங்க. பார்சல் போடுவோம், திங்கக்கிழமையிலேருந்து பார்சல் போட்டுருவோம். ரொம்ப நாளாக கேட்டே இருந்தீங்க நாட்டு பன்னீர் வேணும்னு. வேணுங்கிறவங்க ஆர்டர் போடுங்க, அனுப்புகிற கொரியர்லேயும் அனுப்பி விட்றலாங்க. அது போக மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்லேயும் அனுப்பி விடுவோம். ஆனால் வந்து பூவை மொக்கெல்லாம் கட் பண்ணி விட்ருவோம். ஏன் அப்படின்னா பூவோடு இப்படியே எடுத்து அனுப்பி விட்டோம்னா செடி எடுத்துக்குவாங்க, பூவோடு இருக்கிறத பார்த்தா. அது ஒன்று தான் வந்து இதில் சிக்கல். செடி வந்து இவ்வளோ ஹைட் இருக்குங்க. எல்லாமே வந்து ஒட்டு கட்டுனது தான். இது வெட்டி வச்சா அந்த பட் ரோஸ் மாதிரி வர்றதில்லை, பட் ரோஜா மாதிரி தளைஞ்சி வர்றதில்லை. அதனால் ஒட்டு போட்டே கொடுக்க சொல்லிட்டேன். நாம் இல்லைன்னா நானே குச்சி வெட்டி வெட்டி வச்சு பார்த்தனுங்க. அது ஒன்றும் நூறு வச்சா நாலு தலையுது. அதுக்கு மெனக்கெட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தால் டைம் தான் போயிடும். இப்படி தான் ஒட்டு கட்டியிருப்பாங்க. இது எப்படி நடவுன்னு சொல்லிடுறேன். இந்த ஒட்டு வந்து கீழே போகிற மாதிரி விட்டுருங்க. இந்த ஒட்டு போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த இந்த பக்கத்தில் வந்துருக்கிறது இந்த செடி, இது வரைக்கும் போயிடணும். ஒட்டு வந்து மூணு இன்ச்சு உள்ளே போயிட்டால் இதில் எல்லாம் வேர் வந்துருமுங்க. அப்புறம் இந்த கீழே போடுற ஒட்டு செடி தளைஞ்சு இது வந்துடுதுன்னா அந்த ஏழு இலை வந்தால் பூக்காதுங்கிறீங்களா, இது வந்து ஏழு இலை கொடி மாதிரி வருங்க. அதை வந்து நீங்கள் கிள்ளிடணும், அந்த இடத்துல இருந்தே கிள்ளி விட்டுறணும். அது வராமல் இருக்கிறதுக்கு தான் வந்து இவ்வளவு தூரம் உள்ளே இப்போ மண்ணுக்கடியில் போகிற மாதிரி வச்சு விட்றதுங்க. அந்த இது வந்துடுச்சுன்னா இந்த மேலே இருக்கிற செடி பட்டு போய் அது தளைஞ்சு ஏறிக்கி அந்த செடி பூக்காது. ஆனால் வெட்டி வெட்டி வச்சிங்கன்னா தளைஞ்சிட்டே இருக்குது. அந்த ஈஸியாக அது தலையிறதுனால தான் அதில் ஒட்டு போடுறாங்க. அப்படி ஒரு வெரைட்டியாக இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பத்து மீட்டருக்கு படர்ந்து கிடக்குங்க, புதர் மாதிரி கொடி மாதிரி. அந்த செடி தான் அது. அது வந்து பூவே பூக்காது. அந்த பூவே பூக்காத ஒரு வெரைட்டி தான் ஒட்டு போடுறாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஏன் வந்து அந்த கொடி மாதிரி வந்துட்டால் பூக்கிறது இல்லை, ஏழெல்லாம் வந்துட்டால் பூக்கிறது இல்லைன்னு ஏழெல்லாம் வர்றதுக்கு விடக்கூடாது நம்ம. இது வந்து பூ பிடிக்குமுங்க. இதுலேயுமே வந்து ஒரு சில காம்பில் ஏழெல்லாம் வரும். ஒரு சில இணுக்கு இருக்குது இல்லைங்க, அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு சில இணுக்கில் வந்து ஏழெல்லாம் வரும். இது வந்து நீங்கள் மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், வீட்லேயும் வச்சுக்கலாம். பன்னீர் ரோஸ் வந்து அருமையான மருந்துங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா இதுக்குள்ளே ஒரு மென்மையான துவர்ப்பு இருக்குது. நீங்கள் பச் நான் வந்து இரநூறு செடி நட்டுட்ருக்கிறது காரணமே எனக்கு சாப்பிட்றதுக்கு தான். டெய்லியும் போய் ஒரு நாலு பூ பிச்சு கழுவி சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன். நீங்களும் வீட்டில் வச்சுட்டா சாப்பிட்டுக்கலாம். அழகாகவும் இருக்குது. இதில் ரோஜா குல்கந்து செஞ்சுக்கலாம். குளியல் பொடி, ஃபேஸ் மாஸ்க்கு, ஃபேஸ் மாஸ்க் நான் செஞ்சிட்ருக்கிறேன்னு இல்லைங்க பன்னீர் ரோஜாலாம், அந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் பண்ணிக்கலாம். இது வந்து சீசனுக்கெல்லாம் வந்து ஒரே செடி ஒரு நாளைக்கே ஐம்பது பூவெல்லாம் பூக்குங்க. அந்த மாதிரி நல்லா கட் பண்ணி கவாத்து பண்ணிகிட்டே இருக்கணும். பூ வந்து ஒரு காம்பில் இதை காமிங்க பால். இந்த கொத்தில் வந்து எத்தனை பூ இருக்குது? நாலுங்களா? மூணு மொக்கு இருக்குது. நாலு மொக்கு நாலு மொக்கு இருக்குது. அந்த பூ ஒன்று விரிகிற மாதிரி இருக்குதா? இந்த நாலு மொக்கும் விரிஞ்சு பூவை பறிச்சதுக்கப்புறம் இதை கீழேருந்து கட் பண்ணிடணுங்க. ஒரு ஜானு கீழேருந்து கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் வந்து புது புது அரும்பு வந்து மறுபடியும் நிறையா பூக்கு. இந்த பூவை மட்டும் பொறிச்சிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இப்போது இப்படி இந்த காம்பில் வந்து பூ வந்து வருதுன்னு வைங்களேன், இது பூத்து முடிச்சிடுதுன்னா இங்கிருந்து வெட்டிடணுங்க. இங்கிருந்து வெட்டி விட்டா தான் மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குது. இதுக்கு உரம்னு பார்த்ததுன்னா ரசாயன உரத்தில் டிஏபி போடுறாங்க, அதை நம்ம பண்ணுறதில்ல. ஆனால் இவங்க வந்து இந்த தலையை வைக்கிறதுக்கே வந்து டிஏபி போட்டிருப்பாங்க. நம்ம அதுக்கு மாற்றாக என்ன போடலாம் அப்படின்னா மண்புழு உரம் வந்து நல்லா பூ பிடிக்க வைக்குமுங்க. நீங்கள் வந்து அப்பப்போ மாதம் ஒருக்கா இப்படி ரெண்டு கையில் அள்ளுற அளவுக்கு அள்ளி ஒரு செடிக்கு போட்டால் மாதம் மாதம் போட்டே இருந்தீங்கன்னா வருஷம் பூரா பூ பிடிச்சிட்டே இருக்குது. இந்த செடியினுடைய ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு இருக்குமுங்க. முப்பது ஆண்டுகளுக்கு இருக்குது. முப்பது ஆண்டுகளுக்கு பூத்துட்டே இருக்குது. எந்த ரசாயனமும் பயன்படுத்தாமல் வச்சுருந்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு பூக்கு. வடிகால் வசதி இருக்கிற பூமியாக இருக்கணுமுங்க. தண்ணி தேங்கி நிற்கிறதுல எல்லாம் நட்டு விட்டா உடனே பட்டு போகும். இதுக்கு தொட்டியில எல்லாம் வளர்க்குறதுக்கு மண் கலவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பங்கு மண், ஒரு பங்கு எருவுங்க. மூணையும் மிக்ஸ் பண்ணி தொட்டியில் நிறச்சி விட்டு அப்படியே நட்டுறலாம். இது வேர்ப்புழு தாக்குதல் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. இது ஒன்றுங்க. அப்புறம் வந்து இதிலிருந்து மீண்டும் நம்ம செடி உற்பத்தி பண்ணணும்னா இந்த மாதிரி வர்றதை அப்படியே இதை பக்கத்தில் ஒரு தொட்டியை வச்சு இப்படி வருது இல்லைங்க, இந்த மாதிரி வர்ற வாதை வந்து வளைச்சு இப்படி வளைச்சு அந்த தொட்டியில் வச்சு ஒரு இன்ச் மண்ணுக்குள்ளே மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வச்சு மேலே கல் வச்சு அமுத்தி அந்த தொட்டிலையும் தண்ணி ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா மூணு மாதத்துல வேர் பிடிச்சிருமுங்க. அந்த இடத்துல வந்து பிளேடு வச்சு கொஞ்சம் செதுக்கி விட்ருங்க. அந்த மண்ணுக்குள்ளே வைக்கிற இடத்துல நாற்பத்தி அஞ்சு நாள்லேயே வேர் பிடிச்சிரு. அப்போ வந்து நம்ம அதுலேயே செடிகள் உற்பத்தி பண்ணிகிட்டே போய்க்கலாம். இந்த நாட்டு பன்னீர் ரோஜா வந்து கிடைக்கிறதே இல்லை செடி. ஏன் அப்படின்னு இது யாரும் விரும்பி வாங்குறதே இல்லை. கமர்ஷியலாக வந்து இது எடுபடுறது இல்லைங்க. காரணம் பூ பூ ஒரே நாளில் உளுந்துருமுங்க, உளுந்து போயிரு. இது வந்து மருத்துவத்துக்காகத்தான் பயன்படுத்துகிற, சாப்பிட்ற இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் பய பயன்படுத்துகிற குளியல் பொடி, இந்த ஃபேஸ் மாஸ்க்கு, குல்கந்தை செய்கிறதுக்கு, இந்த இதை வந்து பொடி பண்ணி வச்சு டீ மாதிரி போட்டு குடிக்கிறதுக்கு, அப்புறம் பூவாகவே சாப்பிட்றதுக்கு, இதுக்கு தான் பயன்படுத்துகிற மொழி. இது மாலை கட்டுறதுக்கோ மற்றபடிக்கு பூஜைக்கோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது போகிறது இல்லைங்க. அதனால் வந்து இது யாருமே உற்பத்தியே பண்ணுறதில்ல. நம்ம சொல்லி வச்சு தான் இது வாங்கியிருக்கிறோம். அது ஒன்றுங்க.
அடுத்தது பார்த்ததுன்னா இது நடவு போட்டு ஒரே மாதத்தில் பூக்க தொடங்கிருமுங்க. இந்த மாதிரி இருக்கிற தலைவெல்லாம் நடவு போட்டு தளைஞ்சு வந்த உடனே மேலே கட் பண்ணி விட்டுருவோம். அப்போ தான் வந்து சைடு பிரான்ச்செல்லாம் நிறையா வந்து பூ நிறையா எடுக்க முடியுங்க. அப்புறம் டீ தூள் அது கிடச்சா போடுங்க. முட்டையோடு வந்து பவுட்ரு பண்ணி போடல. முட்டையோடு எடுத்து மிக்சியில் ஜ சின்ன ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அடிச்சிடணும். நல்லா பவுட்ரு மாதிரி அடித்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டிங்கன்னா கால்சியம் சத்து நல்லா இது பூ எடுக்குமுங்க. மற்றபடிக்கு பார்த்ததுன்னா இதுக்கு எதுவுமே தேவையில்லை, நல்லாவே பூக்குமுங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட ஐம்பது செடி தான் அவர் நேற்று கொடுத்துட்டு போனார். இன்னும் ஒரு பத்து நாள் ஆகுங்க, அடுத்ததெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இந்த செடி வேணுங்கிறவங்க. அப்புறம் ரெண்டாவது அந்த பட்ரோஸையும் வீடியோவில் இது உள்ளே எடுத்து போட்டு விட்டுறோம். அதே டார்க் கலர் பிங்க்கு, இது வந்து லைட் பிங்க்குங்க, இந்த பேபி பிங்க் கலரு. இதுலேயே வந்து கொடி ரோஸ் ஒன்று இருக்குது, அதுவும் சொல்லியிருக்கிறேன், அதுவும் வருமுங்க. நாட்டு ரோஸில் என்னென்ன வெரைட்டி இருக்குது எல்லாமே கேட்டிருக்கிறேன். நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்க்குறம்போது ஒவ்வொரு வீட்டில் கொடி மாதிரி படர்ந்துட்டு நிறையா பூத்து கிடக்கும் இல்லைங்க, அது ஒன்று. அப்புறம் இது ஒன்று, அந்த பட் ரோஸ் இதுலேயே டார்க் பிங்க் அது ஒன்று. இதெல்லாம் கிடைக்கி. இப்போதைக்கு வந்து நம்மக்கிட்ட இந்த ரெண்டும் இருக்குதுங்க. ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு பதினஞ்சு செடி ஆர்டர் போட்டால் எம்எஸ்எஸ்ல அனுப்பிச்சிருவோம். இந்த ஒன்று ரெண்டு வேணுங்கிறவங்கெல்லாம் வந்து எஸ்டி கொரியரில் போடுங்க. எஸ்டி கொரியரில் போட்டால் செடி காஸ்ட்டில் விட அதிகமாக வரும். ஏன்னா மண் வெயிட் ஏறிக்குது இல்லைங்க. அதுக்காகவே வந்து சின்ன பாக்கெட்டில் போட்டு தர சொன்னோம். இந்த சின்ன பாக்கெட்லேயுமே செடியே இப்போ கிடைக்கிறது இல்லை. எல்லாமே வந்து அஞ்சு கிலோ கவரில் தான் போட்டுடுறாங்க. அஞ்சு கிலோ கவரில் போட்டு அதுக்கெல்லாம் வெயிட் கணக்கு போட்டோம்னா ரொம்ப காஸ்ட் அதிகமாகிட்டு இந்த சொல்லி வச்சு இந்த மாதிரி அளவான சைஸ் பாக்கெட்டில் போட்டு தர சொல்லணும். அப்படித்தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குதுங்க. வாங்க அந்த பட்ரோஸையுமே பார்த்துடலாம், அது எந்த கலரில் இருக்குது பூவுன்னு. இது வந்து டார்க் பிங்க்குங்க. இதுவுமே நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த பூச்செடியுமே வந்து எல்லா வீட்லேயும் அப்போ இருந்தே இருந்துட்டு இருக்கிறது தான். அது கூட பதியம் போடணுங்க. அந்த மாதிரி ஒட்டு போட்டு எடுக்கணும். இது வெட்டி வச்சாவே வருமுங்க. இது வந்து அப்படி ஒட்டு கட்டலை செடி. இந்த செடி ஒட்டு கட்டலை, சும்மா அப்படியே நறுக்கி பதியம் போட்டு எடுத்தது தான். இது அருமையாக இருக்குது பாருங்க. அப்படியே பதியம் போட்டாங்க. இது வந்து இந்த மாதிரி லைட் பிங்க்கில் இருக்குது. இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் நட்டுக்கலாம். அந்த மாதிரி அந்த கொடியாட்டம் படர்ந்துட்டு போகிறதெல்லாம் இதில் இருந்தெல்லாம் முளைச்சி வராதுங்க. அந்த பிரச்சனையே இது இல்லை. இது வந்து பூ வந்து அதை விட அதிகமாக பூக்கு. அந்த கூட அது பத்து பூ பூக்குதுன்னா இது இருபது பூ பூக்குங்க. ஏன்னா இது வெட்டி வச்ச உடனே எவ்வளவு பூ வந்திருக்குதுன்னு பாருங்க, வந்திருக்குது. இதுவுமே வந்து நம்ம பயன்படுத்தலை. இதுவுமே வந்து அது அந்த பூ எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோமோ இந்த பூவும் அதை அதுக்கெல்லாமே பயன்படுத்திக்கலாம். இதையும் கிட்ட காமிச்சிருங்க பாலு. இந்த அவ்வளோதான். இது பாருங்க, வீடியோவில் தெரியுது பாருங்க. இந்த மொட்டெல்லாம் காமிங்க. கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அவ்வளோதான். அது லைட் பிங்காக இருக்குது, இது கொஞ்சம் டார்க் பிங்காக இருக்குது. இதுவும் நாட்டு ரோஸ் தானுங்க. அதுபோக வந்து இப்போ ஆந்திரா பன்னீர்னு ஒன்று வந்திருக்குது. அது வேணால் ஹைப்ரிட் ரோஸ். அது மாலை கட்டுறதுக்காக, அப்புறம் இந்த சென்ட் ஃபேக்ட்ரிக்கு போகிறதுக்காக நட்டு வச்சுருக்குறாங்க. அழகுக்கு நடுறதுக்கு வேணால் அது ஆகும். ஏன்னா ஒரே நாளில் நூறு பூவும் கூட அது பூத்துருமுங்க. அது அழகுக்கு வீட்டு முன்னாடி நானும் ரெண்டு செடி வாங்கி நட்டுக்கலான்ட்டு இருக்கிறேன். இதை காமிங்க, இது இந்த கலர் பிங்க் வருமுங்க, பார்த்துக்குங்க. அதை விட கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அவ்வளோதான். இந்த செடியுமே உங்களுக்கு திங்கக்கிழமையிலேருந்து பார்சல் மூலமாக அனுப்பிச்சி விடுவோம். செடி கம்மியாக இருக்கிறதுனால சீக்கிரமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கிங்க. இதுலேயுமே பூவு மொக்கெல்லாம் வந்து கொரியர் அனுப்புனா கட் பண்ணி எடுத்துருவோம். ஏன்னா இதோடு அனுப்புனாவே இந்த பூவை பார்த்தாலே செடி தூக்கிக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் அங்கே கொண்டு போய் நட்டதுக்கப்புறம் தான் திருப்பியுமே பூ வரும், அப்புறம் இது பண்ணிக்கலாம். இது நடைமுறைன்னு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு சொன்னமில்லைங்க, அதே மாதிரி மண்புழு உரம் இருந்தால் போட்டிங்கன்னா நல்லா வரும். ம நடவும் போது தொட்டியில் வைக்கிறீங்கன்னா ரெண்டு பங்கு மண், ரெண்டு பங்கு செம்மண், ஒரு பங்கு எருவு, மூணை கலக்கி ஈவனாக போட்டு நட்டு விட்ருங்க. மறுபடியும் ஒரு நாற்பது ஒரு மாதத்துலேயே அடுத்தது பூ வந்துடுமுங்க. வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனுப்பிச்சுட்றேன். நன்றி, வணக்கம்.